லெஃப்ட் ஓவர் வச்சு ஒரு முறை குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்படி ரெடி பண்ணலாம். இது செய்யறதுக்கு கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ்லாம் வேணும். நான் கொஞ்சம் கேப்சிகமும் அப்புறம் spring onion white green parts எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக தக்காளி, கேரட், அப்புறம் உங்களுக்கு பிடிச்சமான வெஜிடபிள்ஸ் கார்ன் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் ஃபைனாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இதில் சேர்க்க போகிற சப்பாத்தி, பரோட்டா எதாக இருந்தாலுமே நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா டெக்ஸ்சராக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் முட்டை, அப்புறம் பெப்பர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிக்ஸ்டு ஹர்ப்லாம் சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உப்பு, சர்க்கரை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக டொமேட்டோ சாஸும் க்ரீன் சட்னியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படி வேணாலும் ஊற்றி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி சாண்ட்விச் மேக்கரில் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பட்டர், நெய், எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சாண்ட்விச் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.